ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர. எல்லாரும் குருநாதர் ஆசீர்வாதத்தில் அம்பாள் அனுகிரகத்தில் சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ, சுபிக்ஷமாக இருங்கோ. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கோ, உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவாளோட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது போடுறது எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவெல்லாம் போடுறது. லோகக்ஷேமத்துக்காக தான் நம்ம மகான்கள், எத்தனையோ மகான்கள் வந்து லோகக்ஷேமத்துக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இது விளக்குறதே எல்லாருக்கும் இது போய் சேரணும், எல்லாரும் அமோகமாக இருக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறதுக்காக இதுதான் எண்ணத்தில் தான் இதெல்லாம் பண்ணுறது. ஸோ துர்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி துர்கை. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த நெகட்டிவிட்டி, இந்த பிளாக் மேஜிக் அப்படிங்கிற அந்த நெகட்டிவிட்டிக்குள்ளே போய் சிக்கின்னு விடுறான். சில பேர் வந்து அடுத்தவாளுக்கு வந்து தன்னுடைய நடவடிக்கையினால எவ்வளோ காயம் நடக்கிறது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்கிறது. அவளுடைய தற்காலிகமான ஷார்ட் டேர்ம் கெயின் அப்படிங்கிறதுக்காக, ஷார்ட் டேர்ம் சாடிஸ்டிக் பிளஷர், இதுதான் கரெக்டான வார்த்தை. தற்காலிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சாடிஸ்டிக் பிளஷருக்காக அடுத்தவாளை துன்புறுத்துறான். அவளுடைய கடைசி கட்ட காலம் எப்படி இருக்கும்னு நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. மாயாம் அசாமில் ஒரு பகுதி, கவுஹாட்டியிலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, ஒரு சில நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிரதானமாக இருக்குது. கேரளாவில் ஒரு சில பகுதிகள், அப்புறம் இந்தியாவில் வேறு சில மா மாநிலங்களில் ஒரு ஒரு சில பகுதிகளில் இந்த மாதிரியான தவறான காரியத்தை பண்ணுறான். அது ரொம்ப ரொம்ப தப்பு. என்றைக்குமே வந்து எந்த கடவுளையுமே நம்ம தவறான விதத்தில் பிரயோகப்படுத்தக்கூடாது. சரி, ஏதோ பண்ணிடுறா, அது அதனால எத்தனையோ குடிகள், எத்தனையோ குடும்பங்கள் நாசமாகுது. அவளுக்கு அது தெரியறதில்ல. அவளுடைய பிற்காலத்துல அவ அதுக்கப்புறமா வருங்கால சங்கதிகள் இதனால எவ்வளவு பாதிக்கப்படுங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்லை. இந்த மாதிரி ஏதாவது குடும்பத்தை பிரயோகம் பண்ணி நாசமா போச்சு அப்படின்னா இந்த சாந்தி துர்க்கையை வழிபட்டு அவளுடைய அந்த பிரச்சனையிலிருந்து அவள் விடுபட்டு வெளியில வரலாம். செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம், இந்த மாதிரியான பிரச்சனைகள். அப்புறம் சத்ரு, அதாவது நமக்குள்ளேயே இருக்கிற சத்ரு. அதாவது இப்போ காரியம் பண்ணணும், ஏதாவது ஒரு வேலை பண்ணணும்னு போவோம், நமக்கு நாமளே தடை போட்டுண்டு இன்னைக்கு பண்ணுறதுக்கு பதிலாக நாளைக்கு பண்ணிக்கலாம், அந்த ஒரு மாதிரி அந்த லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட், சோம்பேறித்தனம். அந்த சோம்பேறித்தனம் எல்லாம் அக அகன்று நமக்குள்ளேயே அகச்சத்ரு நிறைய பேர் நிறைய இருக்கும். நம்மளுடைய நடவடிக்கைகள் அது தெரிய வரும். ஒரு காரியத்தை செய்ய போனால் அதில் கவனமே இருக்காது. ஒரு பத்து மணிக்கு ஒரு இடத்துல மீட்டிங் இருக்கும். பத்து மணிக்கு மீட்டிங்னா வீட்டிலேருந்து பத்து மணிக்கு தான் கிளம்புவாங்க.
பரவாயில்ல விட பார்த்துக்கலாம் விட பார்த்துக்கலாம் விட, அதாவது ஒரு அலட்சிய போக்கு. இது வந்து நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு சத்ரு. அதாவது சத்ரு அப்படிங்கிறது சத்ருவை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னா வெளியில இருக்கிற சத்ரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற சத்ரு, the world inside of you is the world outside of you. So அப்படி அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சத்ருவை இந்த அம்பாளை வழிபடுறதுனால அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு வந்து வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவன் வந்து வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ பிரயோகங்களை பண்ணுவாங்க. அடுத்தவன் வியாபாரம் அழியணும், தான் நல்லா இருக்கிறதுக்கு நான் தான் நல்லா இருக்கணும், அதுக்கு வழிகாட்டு அப்படின்னாக்கா அம்பாள் வழிகாட்டிட்டு போக போறான். அடுத்தவன் அழியணும் அப்படின்னு கேட்கறதே தவறு. அந்த எண்ண அலைகளே ஃபண்டமெண்டலி ராங். அது எனக்கு என்னைக்குமே வந்து உடன்பாடே கிடையாது. ஏன்னா ஒருத்தரை அழிச்சு நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னைக்குமே தவறு. கர்மா அப்படிங்கிறது for every action there is a opposite reaction இல்லையா? ஸோ அந்த மாதிரி அடுத்தவனுடைய வியாபாரத்தில் அடி அடிக்கணும், அடுத்தவன் குடும்பத்தை அடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்களுடைய அழிவு அவங்களே தேடி போவாங்க. ஆனால் இந்த வியாபாரிகள் என்ன பண்ணுவா, பாவம் சில பேர் வந்து ஆயிரக்கணக்கில், சில பேர் லட்சக்கணக்கில், சில பேர் கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணியிருப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து இந்த ரோடு போடுறதுக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு டெக்னாலஜியை பேட்டன் பண்ணியிருந்தார். அவருடைய எதிரிகள் வந்து அவருக்கு வந்து நன்மை அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரயோகங்களை பண்ணிட்டான். அவர் வியாபாரம் அப்படியே படுத்து போயிடுச்சு. அப்போ எதேச்சியா வந்தார், ஆனால் இதை எப்படி பண்ண, இதுலேருந்து எப்படி வெளியில வருது அப்படின்னு கொஞ்ச நேரம் இது பண்ணி காக்கும் பார்க்கும்போது ஞான திருஷ்டியில நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அப்புறம் அதுக்குரிய பரிகாரங்களை சொல்லி அவர் அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுத்தோம். வியாபாரத்தில் நிறைய தடைகள், அந்த மாதிரி வியாபாரத்தில் நிறைய தடைகள் இருப்பின் இந்த இந்த விதமான துர்கையை வழிபட்டு அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மனசுல வந்து என்னைக்குமே வந்து ஒரு நிம்மதியே இருக்காது. எப்ப பார்த்தாலும் மனசுல ஏதாவது ஒன்று கவலை ஓடிண்டே இருக்கும். இவன் என்ன பண்ணிடுவானோ, அவன் என்ன பண்ணிடுவானோ, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, தேவையில்லாம நமக்கு நாமளே நம்மளோட சந்தோஷத்தை கெடுத்துண்டு, தேவையில்லாம நாமளே ஒரு சிக்கலுக்குள்ள போய் மாட்டிண்டு, அது மனச்சிக்கல்னு சொல்றோம் இல்லையா, அந்த மனச்சிக்கலுக்குள்ள நாமளே போய் சிக்கிண்டு எப்படி வெளியில வருதுன்னு தெரியாம தத்தளிச்சு இது பண்ணும் பொழுது இந்த துர்கையை வழிபட்டு அந்த இதுல இருந்து, இந்த தொல்லைகள்ல இருந்து, எதிரிகள் தொல்லைகளிலிருந்து நீங்க விடுபட்டு வெளியில வரலாம். வியாபாரத்துல இருக்கிற அந்த தடையானது நீங்கும். இந்த பில்லி சூன்யம் செய்வினை ஏவல் அப்படிங்கிறதெல்லாம் விலகும். சாஸ்திரம் சொல்றது, நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்றது. இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தேன்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமா பிரகாசிக்கும். அதாவது நிறைய பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழாம எதையோ பின்னாடி தேடி ஓடுவா. கையில இருக்கிறத வச்சு வாழ தெரியாம எதையோ தேடி ஓடுறா. அந்த மாதிரி இருப்பின் சந்தோஷம் போயிடும். அப்போ இன்னைக்கு ஸ்வீட் வேணும்னா இந்த க்ஷணம் ஸ்வீட் வேணும்னா இந்த க்ஷணம் இந்த க்ஷணத்துல சாப்பிடணும். ஐம்பது வருஷம் கழிச்சு இருக்க எல்லா வியாதியும் வந்த பிறகு இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு ஏற்கனவே டாக்டருங்கெல்லாம் வந்து படுத்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல நீங்க சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? நான் மருத்துவம் கிடையாது, திரும்பவும் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அந்த மாதிரி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும்னா இந்த மொமெண்ட்ல இருக்கணும் நீங்க. இல்லைன்னா இருந்த என்ன பிரயோஜனம்? என்ன நடக்க போறது அது நடக்க போறது. அந்த கண்டென்மெண்ட், அந்த அந்த ஆத்ம ஆத்ம திருப்தி அது இல்லாம இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கா. இந்த அம்பால வழிபட்டு அந்த ஆத்ம திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குருநாதருடைய ஆசீர்வாதத்துல அம்பாள் அனுகிரகத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், க்ஷேமமா இருக்கணும், அமோகமா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றேன். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர. குரு கட்டாட்சம், அம்பாள் அனுகிரகம் பரிபூர்ணம்.